Hello friends, welcome to my channel. Jack and Joker episode டென்னோட part டூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே நம்ம பாஸு நோங்குக்கு ட்ரிங்க் ஊற்றி இந்தான்னு சொல்லி அப்படியே தள்ளி விடுறான் அந்த டம்ளரை. அப்படியே அந்த கிளாஸை கையில் பிடிச்சிட்டு நோங்கு அமைதியாக அதை பார்த்துக்கிட்டே இருக்க, இப்போ என்ன உனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான். சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை எப்படி ஆரம்பிச்சோன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நோங்கு கேட்க, உனக்கு புரியலையா, அவளும் அதே பிளட்டு தானே, எதுக்காக நீ ரோஸுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற, எனக்கு அதுதான் புரியல, நம்ம அப்பா அம்மா சாக காரணமாக இருந்தவங்க அவங்க தான், அது உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பாஸ் கத்திட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் எனக்கே தெரியலப்பா இவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்னு இப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா இப்போ தான் அந்த ஸ்டோரியே நமக்கு கொண்டு வராங்க. பட் டீப்பாலாம் போகல, அவங்களே லைட்டாக சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி அண்ணனுக்கு தங்கச்சி ரோஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதை பற்றி சொல்லத்தான் வந்திருக்காரு. இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தனா என்னோட சிப்ளிங் பாண்டு கூட போயிடும் அப்படிங்கிற மாதிரி நோங்கு பேச, அப்படியா நீயே சொல்லிட்டீல, அதுக்கப்புறம் நான் எதுக்கு உன்னை பற்றி கேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாஸ் அப்படியே முறைச்சிட்டே இருக்காரு. உனக்கு கடைசியாக ஒரு சான்ஸ் தரேன், யோசிச்சு பாரு, என் கூட ஆரம்பி எல்லாத்தையும், அப்படி இல்லை நீ மறுபடியும் அவங்க கூட தான் இருப்பேனா என்னை வேற மாதிரி நீ பார்க்க போற அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக பாஸு கத்திட்டே இருக்க நோங்கு அப்படியே அமைதியாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சேம் டைம் இங்கே ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. அதான் ஸ்கூலில் எல்லாமே ரொம்ப ஃபன்னாக போயிட்டுருக்கு. பிடி மாஸ்டர் நம்ம டேட்டோ அடுத்தது என்ன பண்ணணும், அதாவது நம்ம ப்ரெஷர் பண்ண பண்ண அந்த ஏர் அப்படியே பம்ப் ஆகி உள்ளே போகும்போது அங்கே மேலே இருக்க அந்த பாட்டிலேருந்து தண்ணி அப்படியே வேகமாக அந்த பக்கம் போகும் அப்படிங்கிற மாதிரி ஃபிசிக்கலாக எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்க எல்லாரும் அதை பார்த்துட்ருக்காங்க. ஜோக்கர் பையன் மொபைல் எடுத்து ஏதோ அப்பா வந்திருக்காரு, அவருக்கு ஒரு நன்றின்னு மெசேஜை போட்டு விட்டலான்னு thanks for coming, வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ண அப்பாவும் கரெக்டாக அந்த மெசேஜை பார்க்குறாரு. மெசேஜை பார்த்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே ஜோக்கரை பார்க்க, ஜோக்கர் திரும்பி பார்த்து அப்பாவை பார்த்து லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ண, சரி ஓகே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அப்பா அப்படியே அந்த பக்கம் போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே டீப்பாக இவங்க ப்ராஜெக்ட் ஏதோ பண்ணுறேங்கிற பேர்ல இது ஏதோ பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்க, இப்போ அருண் தான் இந்த ப்ரெஷரை ரிலீஸ் பண்ண போகிறான், வாடா வாடா அப்படின்னு கூப்பிட, அருண் நானா நாளா வரமாட்டேன் போ அப்படிங்கிறான். டே பயப்படாத, குழந்தைங்க கூட பண்ணுவாங்க, நீ பண்ண மாட்டேன்னு சொல்ல, நாளா பண்ண மாட்டேன் என்னையெல்லாம் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்கிறான். ஏ வாடா அப்படின்னு சொல்லி டேட்டோ கூப்பிட, இல்லை நான் வரமாட்டேன், டேய் எஜுகேஷனுக்காக சொல்லி கொடுக்கறதுடா, நீ பண்ணால் நல்லா இருக்குவா அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவனை கூப்பிடுறாங்க. அவனுக்கு சுத்தமாக வர்றதுக்கு பயமாக இருக்கும் போல் யோசிச்சுக்கிட்டே இருக்க, இது ஒன்றும் இல்லை வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொல்ல, சரி ஓகே என்ன பண்ணணும்னு சொல்ல, இந்த ப்ரெஷர் அப்படியே அமுத்து அப்படின்னு சொல்ல லைட்டாக அங்கே இருக்க ஹேண்டில் ஒரு ப்ரெஸ் பண்ண போகிறான். அதுக்கு வேற ஒன் டூ த்ரீ சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பயந்து போய் அருண் அப்படியே ப்ரெஸ் பண்ண அங்கேருந்து தண்ணியோடு சேர்த்தி அப்படியே அந்த பாட்டில் அந்த பக்கம் போகுது. எல்லாரும் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க ரோஸுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா அவன் அந்த வட்டியிலா கடன்னு சொல்லி ஒன்று அனௌன்ஸ் பண்ணால அந்த இடத்துல கூட்டமாக நின்று ஏதோ கத்திட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ரொம்ப டீப்பாக ஏதோ சண்டை போயிட்டு இருக்கு போல. அது அவளுக்கு மெசேஜில் வந்திருக்கு. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்ல, ஆ சரி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் எல்லாம் இங்கே இருங்க, நாங்கள் ரெண்டு பேர் போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரோம்னு சொல்ல, அது அது அப்படின்னு சொல்லி அப்படியே ரோஸ்க்கு ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ டென்ஷன் ஆகாத, ஈஸியாக எல்லாம் முடிஞ்சிடும்னு சொல்ல ஹோய் அங்கேருந்து வேகமாக வரான். ஹோய் வந்தோடனே மூச்சு வாங்க நிற்க என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அருண் அப்படியே டே டேட்டோ அங்கே பாருடா அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் பாருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க கிட்ட சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. இங்கே பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. பாஸோட ஆளுகெல்லாம் அங்கே கோயிலில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்ல அதுக்குள்ளே டேட்டோ அங்கே வரான். என்ன நடக்குது ஒன்றும் எனக்கும் புரியலேன்னு சொல்ல, இது என்னன்னு தெரில, எல்லாத்தையும் நம்ம நேராக போய் தான் சரி பண்ணணும். இப்போ பாஸ் கிட்ட நிறையா பவர் இருக்குது, ஸோ எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்ன சொல்கிற நீ, எனக்கு எதுவும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஜாக் கேட்க, முதல்ல கோயில் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், ஸோ நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, நம்ம முதல்ல போய் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்ல, சரி அப்போ இங்கே நடக்கிற ப்ராப்ளம் நம்ம ரெண்டு டீமாக பிரிஞ்சாதான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீ அந்த கடன்காரங்களுக்கு போய் நீயும் ரோஸும் பதில் சொல்லுங்கள், நாங்கள் கோயில் என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்ல, அருணுக்கு அங்கே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நாம் எதுக்குப்பா இதில் கலந்துக்கலாங்கிற மாதிரி அப்படியே போகலான்னு போகிறான். டே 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 நில நிலு, எங்கே போகிற, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, என் கூடயே தான் நீ இருக்கணுங்கிற மாதிரி டேட்டா அவனை பிடிச்சி இழுக்கிறான். சரி ஓகே ரோஸ் ஜாக் நீங்கள் முதல்ல அங்கே போங்க, நாங்கள் இங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போகலான்னு ட்ரை பண்ணுறான். ஜாக் ஜோக்கரையே பார்த்துட்டு ஒரு செகண்ட் நிற்க, சரி நம்ம முதல்ல கோயிலுக்கு போகலாம் ஓகேவா, நம்ம போய் அங்கே போய் எதாக இருந்தாலும் பிளான் பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோக்கர் போகலான்னு போக அங்கேருந்து வேகமாக டோங்கு பாப்பா வரா. நானும் உங்கள் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறா. ஐயோ நீ வேறையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கருக்கு. இங்கே பாரு நாங்கள் போகிறது ரொம்ப டேஞ்சர், அங்கே உன்னை கூட்டிகிட்டு போகிறது சரியில்லை, அப்போ நீயும் என்னை விட்டுட்டு போயிடுவியா, எனக்குன்னு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் இதை இப்போ ஹேண்டில் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டிப்பாக வருவோம், அப்போ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு, கண்டிப்பாக என்னை பார்க்க வருவீல்லன்னு சொல்ல, நான் செத்து போனால் கூட பேயாக வந்து உன்னை பார்ப்பேன்னு சொல்ல, இப்படிலாம் பேசாதப்போ அப்படிங்கிற மாதிரி டோங் கோவிச்சுக்கிறா. ஒன்றும் இல்லை, இங்கே பாரு நான் சீக்கிரமாக வந்துடுவேன், என்ன நடந்தாலும் சரி நான் வந்துடுவேன், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ அங்கிள் சுத்தி கிட்ட தான் போகணும் சரியான்னு சொல்ல, நீ ரொம்ப மோசம், நீ பேசுகிற மாதிரிலாம் நான் போக மாட்டேன், நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு பாப்பா அப்படியே அந்த பக்கம் போயிட்டா. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, நீ ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்க, என்ன நடக்குது அப்படின்னு ஜோக்கரோட கையை பிடிச்சி ஜாக் கேட்குறான். அது அது வந்து அப்படின்னு சொல்லி ஜோக்கர் லைட்டாக யோசிக்கிறான். நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜாக் அவனை பார்த்துட்டே இருக்க, உன்கிட்ட யாராவது திரும்பவும் தப்பு பண்ணா அவங்கள நீ மன்னிச்சிருவியா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அவன் எதுவுமே பதில் சொல்ல அப்படியே அமைதியாக அவனை பார்த்துட்டு இருக்க, இங்கே பாரு எதுவாக இருந்தாலும் சரி நான் உன்னை நம்புறேன், நீ நல்லதுக்கு தான் பண்ணுவ, நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு சரியா, நம்ம அப்புறமா இதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொல்ல, ஆ சரி ஓகேங்கிற மாதிரி ஜோக்கர் பார்த்துட்டு I love you அப்படின்னு சொல்கிறான். உடனே சார் I love you டூன்னு சொல்ல, இதை கேட்கும்போது அப்படியே அங்கே நம்ம ரோஸு பாப்பாவுக்கு தான் ஒரு மாதிரி ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது. ஐயோ இவனுக்கு வேற ஆரம்பிச்சிட்டானுங்களேங்கிற மாதிரி திரும்பி ஐயோ அப்படிங்கிற மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கா. சரி நாங்கள் போய் ஹேண்டில் பண்ணிக்கிறோம்னு சொல்லி காரில் போயிட்டுருக்காங்க இவங்க நாலு பேரும். போகிற வழியில் இதை பற்றி ஜாக்கெட் எதுவும் சொன்னையா இல்லையாடா, அதாவது உன்னோட பற்றி அந்த ரிங் எடுத்ததை பற்றி அப்படின்னு சொல்ல, இன்னும் அதை பற்றி எதுவும் சொல்ல. இப்போ பாஸ்க்கு நிறைய பவர் வந்திருக்கு, ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு ஒன்றும் புரியல, முதல்ல இது நம்ம சரி பண்ணியே ஆகணும்னு சொல்ல, சரி முதல்ல நீ ஜாக்கெட் இதை பற்றி சொல்லிடு சரியா அப்படின்னு சொல்ல, நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. டேய் சில உண்மைகளை சொல்லாமல் இருக்கிறதாண்டா நல்லது, எதுக்கு அவன்கிட்ட சொல்கிற, இது சீக்கிரட்டை சீக்கிரட்டாகவே வச்சுக்கலான்னு அருண் சொல்கிறான். அது எப்படி முடியும், கண்டிப்பாக ஒரு நாள் ஜாக்கெட்டை நம்ம மாட்டுவோம், அப்போ தெரிஞ்சது நம்ம எல்லாரையும் கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஹோய் சொல்கிறான். ஆ இவன் சொல்கிறது கரெக்டு தான், நம்ம சொல்லாமே இதை முடிக்கிறதுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக இதை பற்றி நம்ம சொல்லிடுறது நல்லது, நான் அவன்கிட்ட இதை சொல்லத்தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ஏ வேணாண்டாங்கிற மாதிரி அருணுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சொல்லி இந்த பிரச்சனையை இதோட முடிச்சிடலாம், இதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் அவன்கிட்ட நான் எந்த பொய்யும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இது இதோட முடிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு வரான். ஸோ இவங்க நாலு பேருக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. அப்படியே ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துட்டே வர, சரி நீ கவலைப்படாத எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஹோய் மட்டும் அவனுக்கு ஆறுதலாக பேசுகிறான். ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக இவங்க வர வேண்டிய இடத்துக்கு இவங்க வந்துட்டுருக்க சேம் டைம் அடுத்து கோயிலில் ஹோப்பும் அங்கே நம்ம சேவும் இருக்காங்க. அவங்க எவ்வளவோ அங்கே இருக்க பீப்புள்ஸை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண யாரும் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரில. வேகமாக ரோஸ் வந்துட்டா. என்ன நடக்குதுங்கன்னு சொல்ல, நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க ஏமாத்துறீங்கன்னு எல்லாரும் கத்த, ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு புரியல, பே பேசிட்டு சொல்கிறோம் என்ன தான் நடக்குதுன்னு சேவ்கிட்ட கேட்க, அது இவங்க எல்லாருக்கும் கொடுக்கறக்காக பணத்தை எடுத்துகிட்டு வரும்போது அந்த பணத்தை திருடங்க திருடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சேவு. என்னது திருடிட்டாங்களா? ஆமாம், அது யாருன்னு தெரியுமா? கண்டிப்பாக எங்கள் அப்பாவோட எதிரிகளாக தான் இருக்கும். முதல்ல நீங்களாம் அமைதியாக இருங்க, இன்றைக்கி மிட் நைட்டுக்குள்ளே உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் கரெக்டாக வந்துடும், அதெல்லாம் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன்னு சொல்ல அங்கே இருக்கவங்கெல்லாம் கேட்குற மாதிரி தெரில. அவங்க பாட்டுக்கு கத்திட்டே இருக்காங்க, எங்களுக்கு இப்போவே பணம் வேணும், நீங்கள் பணம் நிறையா இருக்குங்கிறதுக்காக எங்களை ஏமாற்ற பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டே இருக்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே பக்கத்தில் டீ ஷாப் இருக்குது, போய் டீ குடிச்சிட்டு வாங்க, அதுக்குள்ளே உங்களோட ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணிடுவேன், என்ன நீங்கள் நம்பலாம், கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன்னு சொல்லி ரோஸ் சொல்ல, அதை கேட்குற மற்றவங்களாம் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போக, இங்கே செம்ம டென்ஷனில் இருக்கா ரோஸு. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, ஏன் இப்படி நடக்குதுங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கா அவ. அது என்னதான் நடக்குது சேவ், இதை சீக்கிரம் சரி பண்ணு, யார் இங்கே திருடினாங்கன்னு ஒன்றும் புரியல, என் வீட்டில் அந்த ரிங்கை திருடி இருக்காங்க, இப்போ என்ன நடக்குதுன்னு புரியல, என் அப்பாவோட எனிமிஸ் தான் இதெல்லாம் பண்ணுவாங்களா, ஒரு வேளை இது பாஸோட ஆளுகளாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொல்கிறான். அது எப்படி முடியும், பாஸ் இப்போ ரொம்ப அதிகமாக பவரோட இருக்கார், ஸோ கண்டிப்பாக அவர் தான் பண்ணுவார்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொல்கிறான். கண்டிப்பாக அவங்களா இருக்காது, என்னை பொறுத்த வரைக்கும் ரோஸ் வீட்டில் திருடு போனதும் இதையும் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் என் பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் நான் செக் பண்ணிட்டேன், யார் இது பண்ணாங்கன்னு ஒன்றும் புரியல, பாஸ் அந்த ரிங்கை திருடி இருக்காரு, பட் யார் ஹெல்ப் பண்ணாங்கன்னு தெரிலன்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ நான் அடிக்கடி பார்க்குறேன் அந்த ஜோக்கர் திருடன் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்கான், ஒருவேளை அவன் இதை பண்ணியிருப்பானா அப்படிங்கிற மாதிரி சேவ் சொல்ல, அது மேபி அவன் தான் இருப்பான்னு எனக்கு தோணுது, அந்த திருட்டுக்கெல்லாம் அவன் தான் கரெக்டாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சேவ் சொல்கிறான். அவன் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன ஜாக் நீ எப்படி அவனை நம்புற அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரி அவன் ஏதாவது பண்ணியிருந்தான் கண்டிப்பாக அவனை நான் கொலை பண்ணிடுவேன், ஆனால் அவன் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஜாக் அவன் மேலே ரொம்ப நம்பிக்கையில் இருக்கான். ஹோப் அவனை கோத்து விடுறக்கே தான் பேசின மாதிரி இருந்துச்சு. ஸோ அவன் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக தான் இருக்கான். ஜாக்கு மட்டும் நம்பிக்கை இருக்குது ஜோக்கர் இதை பண்ணியிருக்க மாட்டான்னு. சேம் டைம் அடுத்து இங்கே அப்படியே ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. வந்து பார்த்தா மேலேருந்து சீசா அப்படியே கீழே விழுந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கவும் எல்லாருக்கும் பதட்டமாக இருக்குது. ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக பிளட்டாக இருக்குது. என்ன நடக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ஜாக்குக்கு அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. ஸோ அவங்க பேப்பர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்குறான். இதுக்கு இவ்வளோ பணம் கடன் வாங்கியிருக்காங்க, ஏற்கனவே அந்த ஃபோர் ஹார்ஸ்மேனில் வின் பண்ணி எல்லா கடனையும் அடைச்சிட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் இவ்வளோ பணம் எங்கேருந்து அவங்களுக்கு கடனாக கிடச்சிருக்கு, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சேவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சேவ் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லி ஹோப் கிட்ட சொல்ல, என்னால் தாண்டா இதெல்லாம் நடந்தது, நான் தான் அவங்கள எப்படியாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பண்ண வச்சேன், என்னால் தான் எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி சேவ் அப்படியே அழுதுட்டு இருக்க. நீ லூசு மாதிரி பேசாத, அமைதியா இருன்னு சொல்ல, இல்லை இது எல்லாமே என்னால் தான் என்னால் தான் சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். ஜாக் அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கான். இங்கே பாரு, நீ வாயை மூடு, உன் பேரை இதுலலாம் கொண்டு வராத அப்படிங்கிற மாதிரி ஹோப் சொல்லிட்டே இருக்க. எனக்கு இந்த பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சேம் எனக்கு நடந்த அதே டீட்டெயில்ஸ் மாதிரியே இருக்குது. இங்கே எழுதியிருக்கிறது இதில் சொல்கிற எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஸோ எனக்கு என்னமோ இது டவுட்டாக இருக்குது. இங்கே பாரு, இதெல்லாம் தனியாக பண்ணலை, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு சேவை தான் நிமிர்ந்து பார்க்குறான். சேவ் அப்படியே அமைதியாக பதட்டமாக அப்படியே அழுகிற மாதிரி குனிஞ்சே இருக்க, இங்கே பாரு, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த கான்ட்ராக்டுக்கும் உனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தோணுது, சொல்லு, என்கிட்ட நீ அட்வைஸ் பண்ண அதே இதுதான் இதுலேயும் இருக்குது, சொல்லு, நீ தானே பண்ண அப்படிங்கிற மாதிரி சேவை பார்த்து கேட்க அப்படியே டென்ஷன் ஆகிடுது ஜாக்குக்கு. உண்மை சொல்லுடா அப்படின்னு சொல்லி அவன் ஷர்ட்டை பிடிக்க, ஏய் நீ எதுக்கு அவன்கிட்ட இப்படி பேசுகிற, தள்ளு அப்படிங்கிற மாதிரி ஹோப் வர, இங்கே பாரு, பதில் சொல்லு சேவ், நீ தானே இதை பண்ண, சொல்லு, என் பாட்டி நான் எல்லாமே உன்னை எவ்வளோ நம்பணும், உனக்காக எல்லாமே நாங்கள் பண்ணமேடா, ஏன்டா இப்படி பண்ணுற, என் பாட்டி பற்றி கூட நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலையா அப்படின்னு சொல்ல, ஏய் நீ அவன்கிட்ட போகாத, இங்கே பாரு, அவனுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி ஹோப் அப்படியே போய் முன்னாடி நிற்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது ஜாக்குக்கு டென்ஷனாக இருக்குது. ஆமாம் ஆமாம், உனக்கு அவன் எவ்வளோ முக்கியம்னு இப்போ தானே எனக்கு புரியுது, ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான்னு உனக்கு புரியுதா, உனக்கு புரியாது, ச்சே ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி ஹோப் அவன் அடிக்கிறான். ஹோப் அடி வாங்கிட்டு கீழே விழுந்துட்டான். உனக்கு புரியலையா, எந்த வாய்ப்புமே இல்லைடா எங்களுக்கு, நீ எப்படி பாஸ் கிட்ட மாட்டிட்டியோ அதே மாதிரி தானே நாங்களும் மாட்டிட்டு முழிக்கிறோன்னு சொல்ல, ஸோ நீ சாகுறதுனா நீ மட்டும் சாகுடா, உனக்கு நீ சாகக்கூடாது, உன் ஆள் சாகக்கூடாது, ஆனால் இருக்கிற எல்லாரும் செத்து போகணும் அப்படித்தானே நினைக்கிற, ச்சே நீங்கள்லாம் மனுஷங்களே இல்லை, இதுக்கப்புறம் என் பக்கத்துலேயும் என் பாட்டி பக்கத்துலேயும் வந்த அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு ஜாக் அப்படியே வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். சேம் டைம் இங்கே ஜோக்கரை தான் காட்டுறாங்க. ஜோக்கர் கோயிலை வந்து மைக்கு வச்சு எல்லாரும் வாங்க பாஸுக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்டா அங்கே இருக்கிறது ஒரு ரூமு, மைக் இல்லாமல் நார்மலாக பேசினாவே எல்லாரும் காதுலேயும் விழுகும். அது எதுக்கு மைக்கை வச்சு பில்டப் பண்ணுறான்னு எனக்கு தெரியல. சாரி, ரொம்ப சீரியஸாக இருக்கிற சீனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. I'm sorry. So சீரியஸாகவே போயிடலாம். இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள்லாம் சாக வேணாம்னு நினச்சா எங்கள் கூட வாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லை, நம்மளாம் ஒன்றா சேர்ந்தா இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கண்டினியூவாக அவன் பண்ணிகிட்டே இருக்கான். பட் ஒருத்தரும் ரெஸ்பாண்ட் பண்ணல. ஹோய்க்கு டென்ஷன் ஆகிடுச்சு. வேகமாக போய் நோங்க தான் பார்க்குறான். இங்கே பாருங்கள், நீங்கள் இதே மாதிரி இருந்தால் எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகாதுன்னு சொல்ல என்னால் எதுவும் முடியல அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த மேடம் உட்காந்துருக்காங்க. சேம் டைம் கடன் வாங்கின ஒரு ஒருத்தர் இழுத்துட்டு வர சொன்னாங்களே, எல்லாரையும் அங்கே பிடிச்சி வச்சிருக்காங்க. அங்கே டோங்கோட அப்பாவையும் அங்கே தான் பிடிச்சி வச்சிருக்காங்க போல். உட்காருங்க, எல்லாரும் இங்கேயே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாரும் பயந்து போய் பதட்டத்தில் அப்படியே உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் மாற்றி மாற்றி வேற அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்க சேம் டைம் ரோஸோட வீட்டில் தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேக வேகமாக ஊரை விட்டு காலி பண்ணி ஏதோ நாட்டுக்கு ஓடி போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. ரோஸ் அங்கே வரா. என்னப்பா நடக்குதுன்னு சொல்லி கேட்க, இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க முடியாது, இங்கேருந்து நம்ம வெளியே போய் தான் ஆகணும், சீக்கிரம் உன் திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, நாங்கள் போகிறோம், நீ வந்தா வா வராட்டி போன்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக போயிட்டாங்க. அப்பா நில்லுங்க நில்லுங்கன்னு கத்திட்டு இருக்கா. அவங்க பாட்டுக்கு வேகமாக போக சேம் டைம் அடுத்து இங்கே இந்த கோயிலில் தான் காட்டுறாங்க. நான் கிட்ட ஹோ எவ்வளவோ பேசுகிறான், பட் அவங்க வந்து எதுவுமே பண்ணுற மாதிரி தெரியல. என்னால் எதுவுமே பண்ண முடியாது, எல்லாம் கை மீறி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த மாதிரி பண்ணாதீங்க, என்னால் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்கலாம் முடியாது, என்னால் முடியும், நீங்கள் நினச்சா மட்டும்தான் சிஸ்டர் எல்லாமே நடக்கும், ப்ளீஸ் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்காதீங்க வாங்கன்னு சொல்ல, என்னை என்ன பண்ண சொல்கிற, உன் பாஸ் இப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காரு தெரியுமா, அவருக்கு எதிராக நம்மளால் எந்த போராட்டமும் பண்ண முடியாது, உனக்கு அது புரியல அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. எவ்வளோ எனிமி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒருத்தர் எதிர்த்து நின்னா எல்லாமே கரெக்டாக வரும். இந்த வில்லேஜஸ்க்கு நமக்கு பக்கத்தில் இருக்க அவங்களுக்கு நம்ம தான் கூட இருக்கணும், வேறு யாரும் அவங்க கூட இல்லை. நம்ம நினச்சா மட்டும்தான் அவங்களுடைய எதிரிகளை அழிக்க முடியும், புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிற மாதிரி ஹோய் ஒரு மாதிரி பேசுகிறான். அதை கேட்கும்போது நாங்குக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அடுத்து இந்த குழந்தைகள் எல்லாத்தையும் பார்த்தா ஃபஸ்ட் எபிசோடில் ஒரு குரங்கு மூஞ்சியை பார்த்தோம்ல, அதாவது நம்ம ஜாக்கு கூட டேக்வண்டோவில் விளையாண்டு ஜெயிச்சு ஓவராக பில்டப் பண்ணி ஜெயிலுக்கு போனான்ல ட்ரக்ஸ் மூலமாக, அவன் தான் திரும்பி வந்திருக்கான். அவன் பிள்ளைகளாம் கடத்தி வச்சுட்டாங்க இருக்க, நம்ம டோங்கு நான் போய் டைவர்ட் பண்ணிட்டு அந்த பக்கம் ஓடிடுறேன், அவன் என்னை துரத்திட்டு வரும்போது நீங்கள் எஸ்கேப் ஆயிருங்க அந்த பிள்ளைகள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு அவன் போய் வேணும்னே டைவர்ட் பண்ணுற மாதிரி அந்த ஆள்கிட்ட போய், டே உன் மூஞ்சியை பார்த்தா குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். என்னை பார்த்தா உனக்கு அப்படிதான் தெரியுதா? ஆமாம் ஆமாம், உன்னை பார்த்தா அப்படியே தான் தெரியுது, உன் மூஞ்சி அப்படியே பொறுக்கி பையன் குரங்கு மாதிரி இருக்குன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்க. இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பால் எடுத்து கரெக்டாக மூஞ்சிலே போட மூக்குலேருந்து ரத்தம் வேற வருது.
ஏய் நீ என்ன ஓவராக தான் பண்ணுற, அவ்வளோ சீக்கிரமாக உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா, அப்படிலாம் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்க வேக வேகமாக டோங் அந்த பக்கம் ஸ்டெப்ஸில் ஏறி ஓடுறா. இருடி வர அப்படிங்கிற மாதிரி அவளை ஃபாலோ பண்ணிட்டு போக மற்ற குழந்தைகள்லாம் அவள் சொன்னபடி சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லி எல்லாரும் வேக வேகமாக அப்படியே ஓடி போயிட்டாங்க. அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க நம்ம ஜோக்கரும் அருணும் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல, அவங்க நம்ம சொல்கிறத கேட்கவும் மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அங்கே ஹோய் வரான். என்னால் ஏதோ முடியலடா எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா நாங்கள் அங்கே வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக நான் இருக்கேன், என் கூட சேர்ந்து போராட எல்லாரும் ரெடியான்னு சொல்லி கேட்க எல்லாரும் அமைதியாக அப்படியே பார்க்குறாங்க. வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பண்ணாதான் இது நடக்கும், நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையும் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல சுற்றி இருக்க எல்லாரும் நாங்கள் கூப்பிட்டதுக்கப்புறம் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களே, எல்லாரும் வந்துட்டாங்க. உங்கள் கூட கண்டிப்பாக துணையை நாங்களும் இருப்போம்னு சொல்ல திடீர்னு பார்த்தா கதவு சத்திர தட்டுற சத்தம் கேட்குது. யார் அதுன்னு பயந்து போய் ஒருவேளை பாஸோட ஆளாக இருக்குமான்னு டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லா குட்டி பாப்பாவும் அங்கே வந்திருக்காங்க. டோங்கு தான் எங்களை காப்பாற்றினா, அவள் அங்கேயே இருக்கா, நாங்கள் அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது டோங் அங்கே இருக்காளா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோக்கருக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆமாம் அவள் தான் எங்களை காப்பாற்றினா, அவள் டைவர்ட் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போயிட்டா, நாங்கள் இந்த பக்கம் ஓடி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி குழந்தைகள்லாம் சொல்ல அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஜோக்கருக்கு டென்ஷனாக இருக்குது. ஸோ அங்கே டோங்கு மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சோடனே அப்படியே ஜோக்கருக்கு ஒரு மாதிரி இருக்குது. சேம் டைம் டோங்கு ஓடிக்கிட்டே இருக்க ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த மங்கி வாயன் வந்துட்டே இருக்கான். ஒரு பக்கம் போனதுக்கப்புறம் ஃபுல் பிளாக்டு, அவனால் எங்கேயுமே போக முடியல. இதுக்கப்புறம் என்னால் போக முடியாது, நான் மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும், என்னை இப்போ நீ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்க டேடின்னு சொல்லி அப்போ தான் அனுப்புவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதை கேட்டவுடனே நான் அதுக்காகலாம் சொல்ல முடியாது, நீ அழகு கிடையாது, நீ எப்பயுமே அசிங்கமாக தான் இருக்கன்னு சொல்லி ஓவராக அவளும் பேச இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒன்று அவ்வளோ சீக்கிரமாலாம் இங்கேருந்து போக விட மாட்டேன்னு சொல்லி மாடியிலேருந்து தூக்கி போடுறக்காக அவளை அப்படியே தூக்குனாலும் அவள் இன்னும் கெத்தாக தான் இருக்கா, அவள் ஒரு செகண்ட் கூட நீ அழகு அப்படின்னு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இருக்க இதுக்கப்புறம் உன்னை இங்கே வச்சுக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி மாடியிலேருந்து அவளை பிடிச்சி அப்படியே தூக்கி கீழே போட்டான். ஸோ அடுத்த செகண்ட் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் டோங்க வேக வேகமாக எமர்ஜென்சி வார்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்க அங்கே நம்ம ஜோக்கர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அப்பா தான் வராரு. நீ கவலைப்படாத, என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அப்பா உள்ளே போக அப்படியே ஜோக்கர் அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். சேம் டைம் கரெக்டாக அங்கே நம்ம ஜாக்கும் வந்துட்டான். என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்க இவனுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு இவன் அழுதுகிட்டே இருக்க இதுக்கு எல்லா காரணம் அந்த சேவ் தானே, அவன் தான் பாஸ்க்கு எதிராக ஹெல்ப் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணியிருக்கான்னு சொல்லி ஒரு மாதிரி ஜாக் ஃபீல் பண்ண, இல்லை தப்பு பண்ணது அவன் கிடையாது நான் தான் அப்படின்னு சொல்ல, என்னது அந்த ரிங்கை கொண்டு போய் பாஸ் கையில் கொடுத்தது நான் தான்னு சொல்லி சார் உண்மையை சொல்ல அதை கேட்ட உடனே அப்படியே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு நம்ம ஜாக்குக்கு. அப்படியே முறைச்சி முறைச்சி அவனை பார்த்துட்ருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த எபிசோடோட ப்ரமோ பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.